நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. அம்மா தாயி மாரி மகமாயி மணிமந்திர சேகரியே, ஆயி உமையே அகிலாண்ட ஈஸ்வரியே, தேவி ஜக்கம்மா ராக்கு சுடல, நீ ஒரு நல்ல வாக்கு சொல்லு, நீ ஒரு நல்ல செய்தி சொல்லு. மக்களா கேளுங்க மகமாயி வாக்கு இது, ஜனங்களா கேளுங்க ஜக்கம்மா வாக்கு இது. இந்த தமிழ் புத்தாண்டு தினத்துல நல்லது நாடி வருது, பொல்லாதது போய் சேருதுன்னு ஆத்தா சொல்லுது தாயி. அபிராமி பதிகத்துல அம்சமா சொன்ன 16 செல்வங்களும் பக்குவமா வந்து சேரும், பாதிப்பில்லாம வந்து சேரும், பதிசா வந்து சேரும்னு ஆத்தா சொல்லுது தாயி. தொட்டனை தூறும் கல்வி உங்க ஜாதகத்துக்கு தொடாமலே வந்து சேரும்னு சொல்லுது தாயி. உங்க அறிவு கோப்பை எப்பவும் நிக்காம நிரம்பி வழியும் சாமி. உங்க ஆயுளும் ஆற்றலும் அம்சமா வளரும், அளவில்லாம வளரும்னு ஆத்தா சொல்லுது தாயி. உங்க இளமை கூடி வரும், துணிவு தேடி வரும், பெருமை ஓடி வரும், புகழ் பாடி வரும்னு ஆத்தா சொல்லுது சாமி.
சாமி கொஞ்சம் வழி விட்டுருங்க, விளக்கேற்றட்டும், டைம் இல்லை.
காசும் பணமும் பொன்னும் பொருளும் வீடும் வாசலும் நிலமும் நீச்சும் நிழல் மாதிரி தொடரும், நீங்காம தொடரும்னு ஆத்தா சொல்லுது சாமி. ஒவ்வொரு தமிழருக்கும் மணவிழா மாதிரி சீரான திருவிழா, சிறப்பான திருவிழா இந்த தமிழ் புத்தாண்டு தினவிழான்னு ஆத்தா சொல்லுது தாயி. மனசுக்குள்ள மத்தாப்பு கொளுத்தும் மகத்தான திருவிழா, பட்டாசு கொளுத்தும் பகட்டான திருவிழா, வீடு வாசல்ல 1000 புள்ளி வச்சு அரிசி மாவு கோலம் போட்டு அம்சமா கொண்டாடும் அழகு திருவிழா இந்த தமிழ் புத்தாண்டு தினவிழான்னு ஆத்தா சொல்லுது சாமி. சுடு நெருப்பு சூரியனும் வடதிசை பயணத்தை வாகாக தொடங்கும் நாள் இதுதான் ஆத்தா சொல்லுது தாயி. இளவேனில் பருவம் இரவும் பகல் இரண்டையும் சமகாலமாய் கொண்டாடும் சமத்துவ திருவிழா இதுதான் ஆத்தா சொல்லுது சாமி. வசந்த கால பருவத்தை வான்னு சொல்லி வரவேற்கும் நாள் இந்த நாள் தான் சொல்லுது தாய். 143 கோடி வயிற்றுக்கும் சோறு போடும் விவசாயிகள் விதைக்கவும் அறுக்கவும் ஆசைப்படும் நாள் இந்த நாள் அப்படின்னு ஆத்தா சொல்லுது சாமி. இந்த தமிழ் புத்தாண்டு தினத்தை சீரோடும் சிறப்போடும் கொண்டாடும் அத்தனை பேருக்கும் ஆத்தா சார்பில் வாழ்த்து சொல்றேன் தாயி. பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஆற்றல் மிகுந்த இளைஞர்களுக்கும் இளைஞிகளுக்கும் சிறுவர் சிறுமிகளுக்கும் குழந்தைகளுக்கும் அயல் நாட்டில் வசிக்கும் அத்தனை பேருக்கும் ஆத்தாவின் சார்பில் அம்சமான தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
சாமி கொஞ்சம் வழி விட்டுருங்க, விளக்கேற்றட்டும், டைம் இல்லை.
நான் வரேன் சாமி, நான் வரேன் தாயி. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது அம்மா தாயி.